ஒரு நாள் விளையாடி கொண்டிருக்கும் போது சோனியாவிற்கு ஒரு பொம்மை கிடைக்கிறது. அந்த பொம்மை கிடைத்த பின் அவள் அதனுடன் மட்டுமே விளையாடி கொண்டிருப்பாள். ஒரு நாள் சோனியாவின் தாய் அவளை கேட்டாள், இந்த பொம்மை உனக்கேது? யார் கொடுத்தது? போரும் விளையாடினது, வா சாப்பிடலாம். சோனியா தன்னுடைய தாயின் கேள்விக்கு பதிலளிக்கவில்லை. ஆனால் தன்னுடைய பொம்மைக்கு உணவளிக்க ஆரம்பித்தாள். அப்போது வாசலில் அவர்களுடைய வீட்டுக்காரன் வந்து நிற்கிறான். அவன் மிக மோசமானவன்.
என்னம்மா சாந்தா, பணம் தரேன்னு சொன்ன, இன்னும் அவன் புருஷன் வரல ஊர்ல இருந்து. 6 மாசமாச்சு வாடகை தந்து. இன்னைக்கு சாயந்தரம் வரைக்கும் பணம் தரலன்னா வீட்டை காலி பண்ண வச்சிடுவேன், புரிஞ்சுதா? இனிமே என்னால காத்துக்கிட்டு இருக்க முடியாது.
இதை கேட்ட சோனியா மிகவும் வருத்தமுற்றாள். அந்த வருத்தத்துடன் அந்த பொம்மையிடம் பேசுகிறாள்.
இந்த வீட்டுக்காரனை ஏதாவது செய்துதான் ஆகணும்.
அப்போது திடீரென அந்த பொம்மையிலிருந்து கருப்பு புகை ஒன்று கிளம்பியது. அதிலிருந்து கருப்பு நிற பூதம் பெரிய பெரிய கோரை பற்களுடன் கருப்பான கண்களுடன் வெளியே வந்தது. அது நேராக அந்த வீட்டுக்காரன் முன்பு வந்து நின்றது. அவனை பயமுறுத்த ஆரம்பித்தது.
<laughs> ஓடி போயிடு இங்க இருந்து. எதுக்கு இந்த குடும்பத்தை தொல்லப்படுத்துற? மரியாதை ஓடி போறியா, இல்லைன்னா நான் உன்னை கொன்னுடுவேன். <laughs>
ஐயோ, பூதம் பூதம், யாராவது என்ன காப்பாத்துங்க, காப்பாத்துங்க, பூதம் பூதம்.
பூதத்தின் கை பெரியதாக நீள்கிறது. திடீரென அது வேகமாக சென்று வீட்டுக்காரனை பிடித்து வேகமாக சுற்றுகிறது.
ஐயோ, என்னை விட்டுடு, என்னை விட்டுடு, யார் நீ, என்னை விட்டுடு, யாராவது என்ன காப்பாத்துங்க, காப்பாத்துங்க.
இந்த பொம்மை உனக்கு எங்க இருந்து கிடைச்சது?
இது எனக்கு ஒரு நாள் பார்க்கில் விளையாடும் போது அங்கே கீழே கிடந்திருந்ததுமா.
உங்க பேச்செல்லாம் அப்புறம் பேசிக்கோங்க, முதல்ல என்னை கீழே இறக்க சொல்லுங்க, சீக்கிரம். எனக்கு வாடகை பாக்கி கூட வேணாம், நான் போயிடுறேன்.
பூதம் வீட்டுக்காரனை தூக்கி வீட்டிற்கு வெளியே எறிகிறது. பிறகு சோனியா மற்றும் அவளுடைய தாயிடம் செல்கிறது. இதை கண்ட இருவரும் நடுங்கத் தொடங்கினர். எங்களை விட்டுடு, எங்களை விட்டுடு, நாங்களும் போயிடுறோம், நிஜமா போயிடுறோம், கையெடுத்து கும்பிடுறோம், விட்டுடு எங்களை.
நீங்க ரெண்டு பேரும் ஏன் பயப்படுறீங்க? இனிமே நீங்க தைரியமா இங்கேயே இருக்கலாம். இந்த வீடு இனிமே உங்களுடையதுதான். நான் இருக்கிறதால இனிமே யாரும் இந்த வீட்டுக்கு வரமாட்டாங்க. நீங்க சந்தோஷமா இங்க இருங்க. உங்களுக்கு நான் இருக்கேன். இனி நான் ரொம்ப வருஷமா இந்த பொம்மையில மாட்டிக்கிட்டு இருந்தேன். என்ன ஒரு மந்திரவாதி அதுல கட்டி போட்டு வச்சிட்டான். ஒரு நிபந்தனை கூட வச்சான். யாராவது என் கூட அன்பா பேசி விளையாடினா எனக்கு விடுதலை கிடைக்கும்னு சொன்னான். இப்போ எனக்கு விடுதலை கிடைச்சிடுச்சு. நான் கிளம்புறேன். இனி நான் இங்க வரமாட்டேன். உனக்கு எப்பவாவது உதவி தேவைப்பட்டா அந்த பொம்மை கூட பேசு.
நான் வந்து உதவி பண்றேன்.
பூதத்தின் பயத்தினால் யாரும் சோனியாவையும் அவளுடைய தாயையும் கிட்ட நெருங்கவில்லை. பூதமும் ஒரேடியாக அங்கிருந்து சென்று விட்டது.